இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே மீண்டும் தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்றைய நாளின் வேத வார்த்தையாக மத்தேயு பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். கவனமாய் கேளுங்கள். அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார். ஆம், இந்த வசனத்துக்கு பின்னாலே ஒரு சம்பவம் இருக்கிறது. அது என்னவென்று பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு முறை இயேசு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த வேளையிலே ஒரு பணக்கார வாலிபன் அவரிடத்திலே வந்து நின்று, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். நல்ல அருமையான ஒரு கேள்வி, வாழ்க்கையில் ஒரு பிரயோஜனமான ஒரு காரியம். அந்த பிரயோஜனத்தை அவன் வாலிப பிராயத்திலே தேடுவது மிக மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயம். எனவே இந்த இடத்திலே அவன் ஆண்டவரிடத்திலே வந்து கேட்கிறான், நல்ல போதகரே, நான் நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு இயேசுவானவர், தேவன் ஒருவரையும் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே என்று சொல்லுகிறார். அதாவது இந்த இடத்திலே கிறிஸ்து தன்னை தேவன் என்பதை சூட்சுமமாக அவனுக்கு புரிய வைக்கிறார். புரிய வைத்தது மாத்திரமல்ல, அவன் கேட்ட செய்திக்கான பதிலையும் இங்கே அவர் அழகாக சொல்லுகிறார். அதாவது என்னவென்று சொன்னால், நீ நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் ஏற்கனவே தேவன் போதித்து அழகாக சொல்லி தந்திருக்கிற அந்த பத்து கட்டளைகளை, அந்த நியாயப்பிரமாணங்களை, உன்னை போல பிறனை நேசி என்று சொல்லுகிற அந்த விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, கொலை செய்யாதிருப்பாயாக, தாய் தகப்பனை மதிப்பாயாக, இந்த மாதிரியான காரியங்களெல்லாம் அவனுக்கு நினைவூட்டி, இவைகளை நீ சரியாக கடைபிடித்தால் நீ நித்திய ஜீவனை பெற முடியும் என்கிற காரியத்தை அவனுக்கு சொல்லுகிறார். இதை சொன்ன உடனே அவன் டக்குன்னு முகமலர்ச்சியோடு சொல்லுகிறான், அதை எனது சிறு வயது முதல் கடைபிடிக்கிறேன் ஆண்டவரே, இல்லையா, அதை நான் சிறு வயது முதல் அதை கடைபிடிக்கிறேன் என்பதை அவன் அவருக்கு முன்பதாக சொல்லுகிறான். ம், இவ்வளோ நல்ல ஒரு காரியம், நான் சிறு வயது முதல் இதை செய்கிறேனே என்று சொல்லி. அதற்கு ஆண்டவர் இன்னும் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இதை தவிர ஒன்று இருக்கிறது, அது என்னவென்று சொன்னால், அதாவது நீ உன்னுடைய ஆஸ்தியை விற்று அதை ஏழைகளுக்கு, இல்லாதோருக்கு நீ கொடுத்துவிட்டு என்னை பின்பற்றி வா என்று அழைக்கிறார். அந்த நேரத்திலே தான் அவனுடைய அந்த வாழ்க்கை, அவன் தேடி வந்த அந்த நோக்கம் சற்று ஆட்டம் காண்கிறது.
ஆம், பிரச்சனை எங்கே இருக்கிறது என்பதை அறிந்து ஆண்டவர் தன்னுடைய பதிலை சொன்னார். அந்த இடத்தில் அவனை அவர் தொடுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னிடத்திலே பொருள் இல்லை, பணம் இல்லை, நான் பணக்காரன் இல்லை, எனவே இது எனக்குரியதல்ல என்று நீங்கள் நினைக்கலாம். பணம் இருப்பவர்கள் சில நேரங்களிலே உங்கள் காதுகளை கூட நீங்கள் கூர்மையாக்கி இதை கேட்க முயற்சிக்கலாம். இதோ அந்த வார்த்தைகள் என்ன சொல்லுகிறது. அதாவது அவனை ஆட்டி படைக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருந்தது. அவன் நித்திய ஜீவனை வாஞ்சித்தாலும் அந்த உலக தேவைகளிலேயே அவனுடைய நாட்டம் அதிகமாக இருந்தது. நீண்ட கால வாழ்க்கைக்குரிய அவனுடைய எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால், அவனுடைய வாழ்நாளிலே அவன் சேர்த்து வைத்திருக்கிற அந்த சொத்துக்களை குறித்து, ஆஸ்தியை குறித்தே அவனுடைய சிந்தைகள் அங்கே இருந்தபடியினாலே அவன் துக்கமுகமாய் திரும்பி போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்கள் ஆண்டவரை கிட்டிச் சேர வேண்டும், ஆண்டவரை பின்பற்ற வேண்டும், நித்திய ஜீவ வாழ்க்கை அனுபவிக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணி இருந்த போதும் உங்களுடைய வாழ்க்கையை ஏதோ ஒன்று கட்டுப்படுத்துகிறதா? அது பொருளாயிருக்கலாம், அல்லது நீங்கள் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கின்ற எதுவாயும் இருக்கலாம். சற்று யோசித்து பாருங்கள். இந்த வாலிபனை கட்டுப்படுத்தியது அவனுடைய ஆஸ்திகள், அவனுடைய சொத்துக்கள். எனவே இந்த சொத்துக்கள் அவனை ஆட்டி படைத்ததினாலே அவனுக்கு ஆண்டவருடைய கட்டளைக்கு இணங்க முடியவில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் கூட சில நேரங்களிலே நீங்கள் கடவுளுடைய வார்த்தைக்கு அடங்காத படிக்கு, கட்டுப்பட முடியாத படிக்கு உங்களை கட்டுப்படுத்துவது வேறொரு காரியமாக இருக்கலாம். அது என்னவென்று கண்டுபிடியுங்கள். அதை தான் இந்த இடத்திலே ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்துகிற ஒரு விடயமாக நோக்குங்கள். நீங்கள் அவைகளை களைந்து போடுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சரியானபடி தேவனுடைய ராஜ்யத்துக்கு உகந்தவர்களாக நீங்கள் மாற முடியும். இன்றைக்கு அநேக நேரங்களிலே நாம் பெருமதியை உணராது நாங்கள் செயற்படுகிறோம். ஒரு முறை ஒரு பெண்மணி மிகவும் சம்பாதிக்கக்கூடிய பல காரியங்களை சேர்த்தார். அதாவது அவர் அநேக கைப்பணி காரியங்களை, அதாவது நெசவு காரியங்களிலே மிகவும் ஈடுபாடோடு இருந்த ஒரு சகோதரி. அதற்கு தேவையான என்னென்ன காரியங்களெல்லாம் சேர்க்க வேண்டுமோ, முத்துக்கள், தையல் நூல்கள், ஊசிகள், நூல் பந்துகள், அலங்காரமான காரியங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு காரியங்களை செய்து அவள் அதிலே ஒரு நாட்டமாக இருந்த ஒரு பெண். ஒரு முறை திடீரென்று அவளுடைய வீடு தீப்பற்றிய போது அவள் அந்த பொருட்களையெல்லாம் பாதுகாக்க வேக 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 வேகமாக செயற்பட்டாள்.
செயற்பட்டு பின்புதான் இறுதியிலே அவள் பார்த்தால் தன்னுடைய பிள்ளையை பாதுகாக்க மறந்து போனாள். பிள்ளை அக்கினியிலே கருகி போனது. இது உண்மையிலே நடந்த ஒரு சம்பவத்தை நான் வாசித்ததிலிருந்து உங்களோடு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு அநேகமான நேரங்களிலே அந்த பெண்ணுக்கு பெருமதியை உணராது செயற்பட்டதினாலே அந்த பெரிய இழப்பு நடந்தது. அது உலகத்திலே நடந்த ஒரு இழப்பு. சில நேரங்களிலே நாம் நித்தியத்திலே எங்களுக்கு இருக்கின்ற அந்த பரலோக மேன்மையை நாம் என்ன செய்கிறோம்? உலக ஆஸ்திகளுக்காக, உலகத்திலே நாம் சேர்த்து வைக்கிற காரியங்களுக்காக என்ன செய்கிறோம்? ஊதாசீனப்படுத்துகிறோம். அதை விட்டு நாம் என்ன செய்கிறோம்? அந்த அந்த காரியத்தை விட்டுட்டு நாங்கள் அழிந்து போகின்ற பொருட்களின் மீது எங்களுடைய கண்களை வைத்திருக்கிறோம். அது எங்களுடைய கண்களை மறைக்கிறது. சில நேரங்களிலே இது எப்படி இருக்கிறது? நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு காரியம், ஒரு சிறுவன் ஒரு ரூபாய் குற்றியை கண்ணுக்கருகிலே வைத்துவிட்டு சொன்னானாம், நான் சூரியனை மறைத்து விட்டேன் என்று சொல்லி. சூரியனை மறைக்க முடியுமா? காரணம், அவனுடைய கண்ணை அந்த ஒரு ரூபாய் குற்றி மறைத்திருக்கிறது. அதுதான் இங்கு இருக்கிற முக்கியமான காரியம். பெரிய சூரியனை ஒரு ரூபாய் குற்றி மறைக்க முடியாது. இன்றைக்கு அநேகமான நேரங்களிலே தேவன் பெரியவராய் இருக்கிறார். தேவராட்சியம் அதைவிட மகிமை பொருந்தியது. தேவன் அங்கே இருப்பதனால் அது மிகவும் மகிமை பொருந்திய இடமாக அது இருக்கிறது. எனவே தேவன் வாசம் பண்ணுகிற அந்த இடத்திலே நாமும் வாசம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த தேவனோடு நாம் நித்திய காலமாய் வாழ வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பிரதான எண்ணங்கள், நாம் இந்த உலகத்திலே வைத்திருக்கிற ஆஸ்தி அல்லது எங்களுடைய பெருமை, எங்களுடைய வேறு பல எண்ணங்கள் எல்லாவற்றையும் எனக்கு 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 என்று சொல்லுகிற அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் விட்டு ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டியது மிக மிக முக்கியம். பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, சற்று சிந்தித்து பார்ப்போமா? நாம் எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? எங்களுடைய சொத்துக்களுக்கு, எங்களுடைய சம்பாத்தியங்களுக்கு, எங்களுடைய குடும்பங்களுக்கு, அல்லது எங்களுடைய நாம் யாரையாவது ஒரு நபருக்கு? கவனமாக இருங்கள், கவனமாக இருங்கள். அவைகளை தள்ளிவிட்டு பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களை நாடி தேடுங்கள். நாம் என்னதான் சன்மார்க்க நெறியிலே நடந்தாலும் அவை அனைத்தும் எங்களை பரலோகத்துக்கு கொண்டு சேராது. ஆனால் நாம் ஆண்டவரை மட்டும் திருப்திப்படுத்தி வாழுவோம் என்று சொன்னால், கர்த்தருக்குரிய காரியங்களை நாம் பற்றி பிடித்து கொண்டு நாம் செயல்படுவோம் என்று சொன்னால், எங்களுக்கு பரலோகம் எங்கள் வசப்படும். நாம் பரலோகத்துக்கு சொந்தமானவர்களாக மாறுவோம். கர்த்தர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட வருவார், உங்களோடு இருப்பாராக.